மேகேதாட்டில் அணைகட்ட,
மேகேதாட்டில் அணை கட்ட,
மேகேதாட்டில் அணைகட்ட,
மேகேதாட்டில் அணை கட்ட
கன்னடர்களுக்கு ஆதரவாக,
கன்னடர்களுக்கு ஆதரவாக,
கன்னடர்களுக்கு ஆதரவாக,
கன்னடர்களுக்கு ஆதரவாக,
தமிழர்களுக்கு எதிராக,
தமிழர்களுக்கு எதிராக
தீர்ப்பு சொல்லும் நீதிமன்றத்தை,
தீர்ப்பு சொல்லும் நீதிமன்றத்தை,
தீர்ப்பு சொல்லும் நீதிமன்றத்தில்,
தீர்ப்பு சொல்லும் நீதிமன்றத்தில்
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்,
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்.
பணி ஓய்வு பெறுகின்ற,
பணி ஓய்வு பெறுகின்ற,
பணி ஓய்வு பெறுகின்ற,
பணி ஓய்வு பெறுகின்ற
கடைசி நேரத்தில் வழக்கை எடுத்து,
கடைசி நேரத்தில் வழக்கை எடுத்து,
கடைசி நேரத்தில் வழக்கை எடுத்து,
கடைசி நேரத்தில் வழக்கை எடுத்து
கன்னடருக்கு ஆதரவாக,
கன்னடருக்கு ஆதரவாக
தீர்ப்பு சொல்ல அவசியம் என்ன?
தீர்ப்பு சொல்ல அவசியம் என்ன?
தீர்ப்பு சொல்ல காரணம் என்ன?
தீர்ப்பு சொல்ல காரணம் என்ன?
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை.
தமிழர்களுக்கு நீதி இல்லை,
தமிழர்களுக்கு நீதி இல்லை.
உச்ச நீதிமன்றத்திலும்,
உச்ச நீதிமன்றத்திலும்,
உச்ச நீதிமன்றத்திலும்,
உச்ச நீதிமன்றத்திலும்
தமிழர்களுக்கு நீதி இல்லை,
தமிழர்களுக்கு நீதி இல்லை.
மனு நீதி சோழன் பரம்பரைக்கு, மனுநீதி சோழன் பரம்பரைக்கு,
மனுநீதி சோழன் பரம்பரைக்கு,
கண்ணகியின் வாரிசுகளுக்கு,
கண்ணகியின் வாரிசுகளுக்கு
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை.
காவிரிக்கான போராட்டம்,
காவிரிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
காவிரிக்கான போராட்டம்,
காவிரிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாட்டின் முதல்வரே,
தமிழ்நாட்டின் முதல்வரே,
தமிழ்நாட்டின் முதல்வரே,
தமிழ்நாட்டின் முதல்வரே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
தினந்தோறும் அறிக்கை கொடுக்கும்,
தினந்தோறும் அறிக்கை கொடுக்கும்,
தினந்தோறும் அறிக்கை கொடுக்கும்,
தினந்தோறும் அறிக்கை கொடுக்கும்
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
காவிரி சிக்கல் என்றால் மட்டும்,
காவிரி சிக்கல் என்றால் மட்டும்,
காவிரி சிக்கல் என்றால் மட்டும்,
காவிரி சிக்கல் என்றால் மட்டும்
ஊமையாக கிடப்பது ஏன்?
ஊமையாக கிடப்பது ஏன்?
ஊமையாக கிடப்பது ஏன்?
ஊமையாக கிடப்பது ஏன்?
முதலமைச்சர் ஸ்டாலினே,
முதலமைச்சர் ஸ்டாலினே,
கள்ள மௌனம் காட்டாதே,
கள்ள மௌனம் காக்காதே,
கள்ள மௌனம் காட்டாதே.
கள்ள மௌனம் காட்டாதே.
காவிரி உரிமையை இழக்காதே.
காவிரி உரிமையை இழக்காதே.
காவிரி உரிமையை இழக்காதே.
காவிரி உரிமையை இழக்காதே.
நையாண்டி அமைச்சரே, நையாண்டி அமைச்சரே,
நையாண்டி அமைச்சரே,
துரை முருகன் அவர்களே,
துரை முருகன் அவர்களே,
வக்கணை பேச்சு பேசாதே.
வக்கணை பேச்சு பேசாதே.
வக்கணை பேச்சு பேசாதே.
வக்கணை பேச்சு பேசாதே.
வாய்ச்சாலம் காட்டாதே.
வாய்ச்சாலம் காட்டாதே.
வாய்ச்சாலம் காட்டாதே.
வாய்ச்சாலம் காட்டாதே.
துரை முருகன் அவர்களே,
துரை முருகன் அவர்களே,
கர்நாடகத்தின் கைகூலியாக,
கர்நாடகத்தின் கைகூலியாக,
கர்நாடகத்தின் கைகூலியாக,
கர்நாடகத்தின் கைகூலியாக,
பிறந்த இனத்துக்கு துரோகத்தை,
பிறந்த இனத்துக்கு துரோகத்தை,
தமிழ் இனத்துக்கு துரோகத்தை,
தமிழ் இனத்துக்கு துரோகத்தை
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
துரை முருகன் அவர்களே,
துரை முருகன் அவர்களே,
துரை முருகன் அவர்களே,
துரை முருகன் அவர்களே,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
கன்னடத்தின் கைக்கூலியாக,
தமிழ் இனத்துக்கு துரோகத்தை,
தமிழ் இனத்துக்கு துரோகத்தை
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
மக்களை பேசும் துரைமுருகனே,
மக்களை பேசும் துரைமுருகனே,
ஹேமாவதி ஹேரங்கி,
ஹேமாவதி ஹேரங்கி,
ஹேமாவதி ஹேரங்கி,
ஹேமாவதி ஹேரங்கி,
கபினி அணைகள் எல்லாமே,
கபினி அணைகள் எல்லாமே,
கருணாநிதியின் எதிர்ப்பை மீறி,
கருணாநிதியின் எதிர்ப்பை மீறி,
கருணாநிதியின் எதிர்ப்பை மீறி,
கருணாநிதியின் எதிர்ப்பை மீறி
கட்டியதுதான், கட்டியதுதான்,
கட்டியதுதான், கட்டியதுதான்.
துரைமுருகன் அவர்களே,
துரைமுருகன் அவர்களே,
வரலாறு உனக்கு தெரியாதா?
வரலாறு உனக்கு தெரியாதா?
வரலாறு உனக்கு தெரியாதா?
வரலாறு உனக்கு தெரியாதா?
மக்களை பேச்சு பேசாதே.
மக்களை பேச்சு பேசாதே.
வாய் ஜாலம் காட்டாதே.
வாய் ஜாலம் காட்டாதே.
வஞ்சகமாக நடக்காதே.
வஞ்சகமாக நடக்காதே.
துரைமுருகன் அவர்களே,
துரைமுருகன் அவர்களே,
வஞ்சகமாக நடக்காதே.
வஞ்சகமாக நடக்காதே.
காவிரி உரிமையை இழக்காதே.
காவிரி உரிமையை இழக்காதே.
காவிரி உரிமையை இழக்காதே.
காவிரி உரிமையை இழக்காதே.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
காவிரி நீர் உரிமை மறுக்கும்,
காவிரி நீர் உரிமை மறுக்கும்,
காவிரி நீர் உரிமை மறுக்கும்,
காவிரி நீர் உரிமை மறுக்கும்
கர்நாடக அரசுக்கு,
கர்நாடக அரசுக்கு
நெய்வேலி மின்சாரம் அனுப்பாதே.
நெய்வேலி மின்சாரம் அனுப்பாதே.
கல்பாக்கம் மின்சாரம் அனுப்பாதே.
கல்பாக்கம் மின்சாரம் அனுப்பாதே.
கல்பாக்கம் மின்சாரம் அனுப்பாதே.
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே,
நரேந்திர மோடியே, நரேந்திர மோடியே.
திட்டம் போட்டு செயல்படுது,
திட்டம் போட்டு செயல்படுது.
தமிழ் இனத்தை கருவறுக்க,
தமிழ் இனத்தை கருவறுக்க,
தமிழ் இனத்தை கருவறுக்க,
தமிழ் இனத்தை கருவறுக்க.
திட்டம் போட்டு செயல்படுது,
திட்டம் போட்டு செயல்படுது.
மோடி அரசு செயல்படுது,
மோடி அரசு செயல்படுது,
மோடி அரசு செயல்படுது,
மோடி அரசு செயல்படுது.
காவிரி ஆணைய தலைவரை,
காவிரி ஆணைய தலைவரை,
காவிரி ஆணைய தலைவரை,
காவிரி ஆணைய தலைவரை,
எஸ்.கே. ஹல்தரை,
எஸ்.கே. ஹல்தரை
உடனே மாற்று, உடனே மாற்று,
உடனே மாற்று, உடனே மாற்று,
உடனே மாற்று, உடனே மாற்று,
உடனே மாற்று, உடனே மாற்று.
காவிரி ஆணைய தலைவரை,
காவிரி ஆணைய தலைவரை,
எஸ்.கே. ஹல்தரை,
எஸ்.கே. ஹல்தரை
உடனே மாற்று, உடனே மாற்று,
உடனே மாற்று, உடனே மாற்று.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே.
கன்னட அரசுக்கு ஆதரவாக,
கன்னட அரசுக்கு ஆதரவாக,
தமிழர்களுக்கு எதிராக,
தமிழர்களுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக,
தமிழர்கள் எதிராக, கன்னடருக்கு ஆதரவாக,
கன்னடருக்கு ஆதரவாக.
செயல்படாதே, செயல்படாதே,
செயல்படாதே, செயல்படாதே.
தமிழர்களே, உழவர்களே,
தமிழர்களே, உழவர்களே,
தமிழர்களே, உழவர்களே,
தமிழர்களே, உழவர்களே.
காவிரி நமது வளர்ப்பு தாய், காவிரி நமது வளர்ப்பு தாய்,
காவிரி வளர்ப்பு தாய், காவிரி நமது வளர்ப்பு தாய்.
காவிரி நமது குருதி ஓட்டம்,
காவிரி நமது குருதி ஓட்டம்,
காவிரி நமது குருதி ஓட்டம்,
காவிரி நமது குருதி ஓட்டம்.
காவிரி இல்லாமல் வாழ்வில்லை,
காவிரி இல்லாமல் வாழ்வில்லை,
காவிரி இல்லாமல் வாழ்வில்லை,
காவிரி இல்லாமல் வாழ்வில்லை.
களம் காணாமல் காவிரி இல்லை,
களம் காணாமல் காவிரி இல்லை,
களம் காணாமல் காவிரி இல்லை,
களம் காணாமல் காவிரி இல்லை.
தனித்து கிடந்தால் உதிரிகள் நாம்,
தனித்து கிடந்தால் உதிரிகள் நாம்,
தனித்து கிடந்தால் உதிரிகள் நாம்,
தனித்து கிடந்தால் உதிரிகள் நாம்.
சேர்ந்து நடந்தால் சேனைகள் நாம்,
சேர்ந்து நடந்தால் சேனைகள் நாம்,
சேர்ந்து நடந்தால் சேனைகள் நாம்.
சேர்ந்து நடந்தால் சேனைகள் நாம்.
கெஞ்சி கேட்டால் கிடைக்காது,
கெஞ்சி கேட்டால் கிடைக்காது,
கெஞ்சி கேட்டால் கிடைக்காது,
கெஞ்சி கேட்டால் கிடைக்காது.
கிளர்ச்சிக்கு பயந்தால் நடக்காது,
கிளர்ச்சிக்கு பயந்தால் நடக்காது,
கிளர்ச்சிக்கு பயந்தால் நடக்காது,
கிளர்ச்சிக்கு பயந்தால் நடக்காது.
நெஞ்சை நிமிர்த்தி போராடு,
நெஞ்சை நிமிர்த்தி போராடு,
நெஞ்சை நிமிர்த்தி போராடு,
நெஞ்சை நிமிர்த்தி போராடு.
நீதி வந்து சேரும் பாரு,
நீதி வந்து சேரும் பாரு,
நீதி வந்து சேரும் பாரு,
நீதி வந்து சேரும் பாரு.
கங்கை வென்றான் கடாரம் வென்றான்,
கங்கை வென்றான் கடாரம் வென்றான்,
கங்கை வென்றான் கடாரம் வென்றான்,
கங்கை வென்றான் கடாரம் வென்றான்.
ராஜேந்திர சோழன் வாரிசுகளே,
ராஜேந்திர சோழன் வாரிசுகளே,
ராஜேந்திர சோழன் வாரிசுகளே,
ராஜேந்திர சோழன் வாரிசுகளே.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
உரிமைக்காக போராடுவோம்.
உரிமைக்காக போராடுவோம்.
உரிமைக்காக போராடுவோம்.
உரிமைக்காக போராடுவோம்.
எரிப்போம், எரிப்போம்.
எரிப்போம், எரிப்போம்.
கன்னடருக்கு ஆதரவாக,
கன்னடருக்கு ஆதரவாக,
தமிழர்களுக்கு எதிராக,
தமிழர்களுக்கு எதிராக,
காவிரி குறுக்கே மேகதாட்டில்,
காவிரி குறுக்கே மேகதாட்டில்,
காவிரி குறுக்கே மேகதாட்டில்,
காவிரி குறுக்கே மேகதாட்டில்
அணை கட்ட அனுமதி வழங்கிய,
அணை கட்ட அனுமதி வழங்கிய,
அணை கட்ட அனுமதி வழங்கிய,
அணை கட்ட அனுமதி வழங்கிய
உச்ச நீதிமன்றத்தின்,
உச்ச நீதிமன்றத்தின்
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்.
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்.
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்.
நகல் எரிப்போம், நகல் எரிப்போம்.
உச்ச நீதிமன்றமா?
உச்ச நீதிமன்றமா?
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா?
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா?
தமிழர் உரிமை மறுக்கும் மன்றமா?
தமிழர்.